ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகத்தான் உன் தாயானவள் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் ஒருவர் ஓய்வெடுக்கும் நேரம் வந்துவிட்டது. அவரை வழியனுப்பி வைக்க உன்னுடைய குலதெய்வமும் ஒப்புதல் கொடுத்து விட்டது. என் குழந்தையே, இன்றே இந்த செய்தியினை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் ஓய்வெடுக்கப் போவது யார்? எதனால் இந்த முடிவை உன் குலதெய்வமும் உன் அம்மா நானும் சேர்ந்து எடுத்திருக்கின்றோம் என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் உன்னை சுற்றி நடக்கும் பொழுது சில நேரங்களில் சில குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். ஓய்வெடுப்பது என்றால் என்னவென்று நீ கேட்கின்றாய் அல்லவா? அம்மா, அவர்கள் செய்கின்ற வேலையிலிருந்து ஓய்வெடுக்கப் போகின்றார்களா என்று நீ கேட்கலாம். நான் சொல்ல வருவது அவர்கள் நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதைத்தான். எதனால் இவர்கள் யார் என்பதனை நான் உனக்கு சொல்லிவிட்டேன். ஆனால் நிச்சயமாக நான் சொல்ல வருகின்ற இந்த விஷயத்தினை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற இந்த விஷயம் என்னவென்று கட்டாயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். எதையுமே என் பிள்ளைகள் பெரிதாக இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்தது கிடையாது. எந்த ஒரு விஷயமும் நமக்கு நடக்க வேண்டும் என்று பெரிதாக ஆசைப்பட்டதும் கிடையாது. ஆனாலும் அதையும் மீறி இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு விஷயத்தை நடத்துகின்றது என்றால் அதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வ நிச்சயமாக என் பிள்ளை இதனை என்னவென்று நீ உணர வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே நான் உன்னோடு இருக்கின்ற இந்த தருணத்தை நீ உனக்கு சாதகமானதாகவும் உனக்கு வாய்ப்பானதாகவும் நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தாய் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கிடைக்கின்றது, ஏது கிடைக்கின்றது என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள்ள இப்பொழுதே உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தருகின்ற இந்த உண்மைகளை நீ கண்டு கொள்ளும் பொழுது இனிமேலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு கெடு விதித்திருக்கின்றேன் என்றால், ஓய்வெடுக்க வேண்டும் என்று சொல்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா?
ஓடி ஓடி உழைத்தது போதும். உன் குடும்பத்திற்காக இவர்கள் செய்தது எல்லாம் போதும். இதற்கு மேலும் அவர்களால் இங்கு தாக்கு பிடிக்க முடியாது என்பதற்காகத்தான். அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலையும் இந்த சந்தர்ப்பங்களையும் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்காக உன் அம்மா சொல்கின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுது உண்மையில் ஒரு பிரிவு, ஒரு இழப்பு நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. ஏனென்றால் பிறப்பு போலத்தான் இறப்பும் என்பது எல்லோரும் உணர்ந்த விஷயம் அல்லவா? இந்த பிறப்பை கொண்டாடுகின்ற நாம் அந்த இறப்பில் துக்கத்தை அனுசரிக்கிறோம். அதுதான் வாழ்க்கை. என் செல்ல குழந்தையே, அதை யாரும் தடுக்கவும் முடியாது, எனக்கு இல்லை என்று சொல்லவும் முடியாது. எப்பொழுதுமே எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுகின்ற ஒரு மனிதன் இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஆசைப்படவே மாட்டான். மற்றவர்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும் பொழுது அதை பார்த்து இவன் தனக்கு வேண்டாம் என்று சொல்வான் என்றால் அது அந்த இறப்பு ஒன்று மட்டும்தான். ஆனால் அது வி விதியின் வசம் என்பதனை யாரும் உணர்வதில்லை. யாருக்கு எப்பொழுது என்று இதுவரையிலும் உணர முடியாத ஒரு விஷயம் அல்லவா? அதனால் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்ல வந்த விஷயத்தை கவனமாக கேட்டு யாருக்கு வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது என்பதனை நீ சற்று கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் செல்ல குழந்தையே, இந்த தாயானவள் நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ உனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தது, என்ன கொடுத்தது என்று சொல்லி நீ கலங்காமல் இரு. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இரு. சுற்றி இருப்பவர்களை எல்லாம் அவ்வளவு சுலபமாக நம்ப நம்மால் நம்பிவிட முடியாது. என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் துரோகத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் இவர்கள் எந்த துரோகத்தையும் எப்பொழுதும் தான் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் எதையும் மறக்காமல் செய்து கொண்டிருப்பார்கள். என் குழந்தையே, வாழ்க்கை எல்லா மனிதர்களையும் உனக்கு அடையாளப்படுத்தி விட்டது. ஒவ்வொருவரையும் யாரென்று உனக்கு தெரியப்படுத்தி விட்டது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கெல்லாம் நீ கலங்கலாகுமா? என் குழந்தையே, இந்த விஷயங்களுக்கு எல்லாம் நீ வேதனைப்படலாமா?
இனியாவது இந்த சந்தர்ப்பங்களை தெரிந்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். பிரிவு என்பது யாருக்காக இருந்தாலும் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கலாம். ஆனால் இந்த பிரிவை நீ சந்தித்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டு விட்டது. இவரினுடைய உழைப்பு உன் இல்லத்திற்கு போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது. இனிமேலும் இவர்களால் முடியாத ஒரு காரியம் இருந்தாலும் அவர்கள் உழைத்து கொண்டுதான் இருப்பார்கள். என் பிள்ளையே, காலத்தின் கட்டாயம் இது நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் தடுத்து நிறுத்த முடியும்? அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது ஏது கொடுக்கின்றது என்பதனை நீ கேட்டு தெரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் எடுத்து சொல்ல தயாராக இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை எப்பொழுதும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் சொல்லிவிடுவது போல இப்பொழுதும் இதையும் நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, இந்த தாயானவள் நான் உன்னுடைய வாழ்க்கையில் சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு இன்னல்களை கொடுக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் நீ மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய கால நேரம், நீ மிகவும் தெளிவாக இருக்க வேண்டிய கால நேரம். இந்த தருணத்தில்தான் உன்னுடைய வீட்டில் ஒருவருக்கு ஓய்வெடுக்கின்ற நேரமும் வந்துவிட்டது. பல போராட்டங்களை போராடி இந்த குடும்பத்தை தலை நிமிர வைத்த ஒருவருக்குத்தான் இந்த நேரம் வந்திருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் மிகவும் வயது மூத்த ஒருவர் இப்பொழுது உடல் நிலையில் பல மாற்றங்களை கண்டு நாம் இதற்கு மேலும் வாழ வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஒருவருக்குத்தான் இந்த சூழ்நிலை வரப்போகின்றது. அவர்களின் ஆயுள் காலம் முடிந்துவிட்டது. எவ்வளவு வயதானாலும் நாம் அவர்களின் மீது அன்பு கொண்டு ஒரு பொழுதும் மாறப்போவதில்லை. எவ்வளவு வயதானாலும் நாம் இவர்களின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை ஒரு பொழுதும் இழப்பதில்லை. ஆனால் என்ன செய்ய முடியும்? காலத்தின் கட்டாயம். இத்தனை வயது வரையில் இவர்கள் வாழ்ந்தார்களே என்று நினைத்து நாம் சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டுமே தவிர அவர்களை சந்தோஷமாக வழியனுப்பி வைத்தால்தான் அவர்களின் சந்தோஷமாக செல்கின்ற இடத்தில் இருப்பார்கள் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதுமே நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் குடும்பத்தின் சந்தோஷமே அவர்களின் சந்தோஷம் என்பதனை உணர்ந்து எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து அதற்கு ஏற்றது போல ஒவ்வொரு விஷயத்தையும் பின்பற்றி நாம் நடந்து செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் தாயானவள் நான் இதில் சொல்லும்போதே என் பிள்ளைக்கு மனதில் என்ன எண்ணங்கள் ஓடுகின்றது என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது இப்படிதான். ஒரு சில விஷயங்களை சற்றென்று நடத்திவிடும். நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனாலும் அது காலத்தின் கட்டாயமாகும். என் அன்பு குழந்தையே, இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.